ஐயா வந்த உடனே மாலையை உங்க கழுத்துல தான் பண்ண ஐயா, தப்பா நினைக்காதீங்க. மாலையை கட்டாங்களா சின்ன தப்பு பண்ணிட்டாங்க ஐயா.
என்ன?
மாலையை கட்டிக்கிட்டே மேல இருந்து கட்டிக்கிட்டே வந்து கீழே வந்து குண்டா வச்சாங்க. நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அதனால உண்மை.
ஒரு வேலைத்துல பாம்பு வச்சிருந்து இந்த மாலையை உங்க கழுத்துல போட்டாங்க வந்து நிற்கும்.
கீழே வந்து கீழே வந்து நிற்கும்.
எங்க நிக்கா?
அங்க பாம்பு வச்சா என்ன சாமா?
சாமான் போடும்.
சாமா சாமா போடும், சாமா போடும்.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்ன வைக்கிற?
ஆட வரல.
ஏய்
ஐயா ஐயா சரியான கொச்சலையா நீ?
சாமா மூடுமா? சரியான கொலை விடா நீ.
பேர பாக்ஸ் காலி ஆயிட்டா?
ஆ கொட்டிக்கினே இரு.
பேர பாக்ஸா இது என்ன பண்ணா?
பேர் பாஸ் பேர் பாஸ் காலி ஆயிடும். பேர் பாஸ் மெக்கானிக் ஏய்
எவன் மெக்கானிக் சேர்த்தா நீ சொல்லு.
விடுங்கடா விடுங்கடா, டே கம்முன்னு விடுங்கடா.
யாரா விடுங்கடா?
அவனை சொல்றேங்க, அவனை சொல்றேன். என்ன வர வர மனுஷால் வர மாதிரி வந்து கோவம் உனக்கு?
என்னன்னா யாரு தெரியாது தெரியாது தகவல்.
நமக்கு தகவல் தெரியாதுங்க. அச்சிங்க அடக்குறாண்டி அம்மா, சீச்சி கிடக்குறாங்கடியோ.
ஏய் ஆமா தெரியுது எப்படி? ஏன் காலதாமதம்? ஏன் நான் நேரம் கொடுத்து வர?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. வரும்போது என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு பெரிய சண்டை.
சண்டை உண்டு ஒன்று.
அவன் எடுத்தா எடுத்தா இரும்பு குண்டை, அதுக்காக பயந்து இரவாத்தி கடை வண்டை, அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுக்கினே வந்த உன் ஆண்டு.
உன்னாண்டு உன்னாண்டு உன்னாண்டு.
தான் ஏறுவேன்.
ஏய் உனக்கு என்ன நேரம்?
வேலை அதிகமாயிருச்சு.
என்ன வேலை?
எல்லா வேலையும் தான். அரண்மனையில் யாருக்கு வேலை செஞ்சா?
ஓ அப்படியா?
நான் தான் செஞ்சுங்கிறேன். அவன் பின்ன என்ன பண்ண? ஆ
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் நிறைய வேலை இருக்கா?
காரி முஞ்சி விடுங்க, காரி முஞ்சி விடு.
என்னது காரி மொழி விடுங்க? ஆறு கட்டவனே.
பெரிய போராட்டமாக இது உங்ககிட்ட
ஆ என்னடா?
என்னடா?
மாட்டிக்கின்னு முழிச்சுக்கிறியா? நான் பின்ன என்ன பண்ண?
ஏன் எதுக்கு
டென்ஷன் ஆகுமா ஆகாதா?
எதுக்குடா
போறத்துல வம்பு வேலை வச்சுன்னு வரேன்.
ரொம்ப வேலையா?
பின்ன என்ன பண்ண?
எங்க போன? என்னதான் செய்த?
டீ காடி டீ கடைக்கு போனேன்.
டீ கடைக்கா? சரி டீ கடைக்கு போன, டீ சாப்பிட போன.
டீ குடிக்கலான்னு போனேன். அவன் மாஸ்டர் காது காக்காத ஊமை பழுகுது, காது காக்காத எதுவுமே தெரியாத பழுகுது.
ம்
ஆ
அவன் பாய்ச்சல சொல்றான் பாரு, எப்படி சொல்றான்?
என்ன
எப்படி சொல்றான்
அப்படின்னு என்னடா உனக்கு புரியுதா?
என்ன தெரியல. கட்சியில எத்தாண்டி இப்படி விடுறானே.
அதானே
உனக்கு புரியுதா?
ஆஹா
உனக்கு புரியுதா?
புரியலையே.
புரியலையே.
எனக்கு மட்டும் எப்படி புரியும்?
அதானே.
அதானே.
அப்புறம் பார்த்தா பெரியவர் வந்தாரு.
ஆ
அவரு மாமலா டீ சாப்பிட்றாரு.
ஓ அங்க தேடவரு.
ஆ எம்பா டீ கடைக்காரனோ சொல்றாரு, அது நானு கேட்டு சொல்லுவான்னு.
ம்
அவன் என்ன டீயா இப்படி போட்டு ஆட்டி போட்டா டீ
ஓஹோ இப்படி பாவனை காமிச்சா டீ.
டீ. இந்த சின்ன பசங்க கா பாருங்க இல்ல, இது கா, இது பி, ஒன்னா சேரு காப்பி.
ஆமா கா டேய் காப்பி. ஆ ஓ இந்த பாவனை உனக்கு புரியல.
அதுதான் கேக்குறான் போல. எப்படி கேக்குறான்?
ஆ
சரி டீ தான் குடிக்கல, டிஃபன் கடைக்கு போனேன்.
சரி. ஆ
டிஃபன் கடைக்கு போனா மாஸ்டர் என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
ம்
அவன் என்னன்னா நாலு உளுத்த வடை தான் இருக்குதுன்னா இட்லிலாம் காலி ஆச்சு, பசிக்கு என்ன பண்றது?
ஓஹோ சரி.
கடைசி நேரத்துல போய்க்கிற.
உளுத்த வடைக்குத நான் மூணு வாட்டி சாப்பிட்டேன்.
ஆ ஆ
ம்
நாலாவது வடை பிச்சு பார்த்தா உள்ள பூனை மசு இருக்குது.
ஆ
டேய் தலை முடின்னு சொல்ல.
தலைமுடி அம்மா வச்சிருக்கோம்,
நீட்டா இருக்கா?
சரி முடின்னு சொல்லு.
முடி வந்து நீட்டா இருக்கும், இது சின்னதா பூனை மச்சம் இருக்கு.
கருப்பா இருக்கும். ஆ ஆ
உள்ள எப்படா பூனை மச்சம் வந்து போய் நேரம் சட்டியை பிடிச்சாங்க.
யாரு?
அவன் ஹோட்டல் முதலாளி எப்படி உள்ள பூனை மச்சர் வந்துச்சு அப்படின்னு அவனை காட்டேன்.
ஓ, போகலாம் ஆ
அவன் என்ன பண்ணா, ஹோட்டல் முதலாளி நானு என்ன கேட்காத உள்ள வடை போட்டுக்கிறான் மாஸ்டர், அவனை போய் கால்றான்.
ம் ம்
மாஸ்டர் போய் கால்றான்ட்டாங்க.
நேரா போன மாஸ்டர் அவன் உள்ள போன நேரா போன மாஸ்டரா ஒரு கை கிடையாது, வடை போட்டுக்கிறான்.
நேரா உள்ள போனேன். ஆ ஆ ஐயோ டேய், ஒரு கையா இல்லாத எப்படா வர போடுறாரு?
அப்பதான் யோசனை பண்ண, ஒரே காயில மா பேசுறாரு, ஒரே கையில ஒன்றை பிடிக்கிறார், எப்படி போடுறான்
ஆ ஒரே கையில உருண்டை பிடிக்கிறாரு. எப்படி போடுறாரு?
ஐயோ ஐயோ.
அதுவே மூணு வாடை சாப்பிட்ட.
அப்பதான் நினைச்சேன் பாரு.
ஆ
ஓ, இவன் வடவுல இருந்தது பூனை மச்சர் கிடையாது, மாஸ்டர் அக்கல் மச்சர் நினைச்சேன்.
ஆ.